அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு S I தேர்விலிருந்து வெற்றி பெற்று நம்ம அகாடமிக்கு பெருமை சேர்த்த அண்ணன் வந்து வந்திருக்காரு, சுரேந்திர அண்ணன். அவர் வந்து பல வேலைகள் இருக்குது. உங்கள் முன்னாடி வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் எப்படி படிக்கணும், எப்படிலாம் இது பண்ணணுன்ட்டு எழுதி வச்சிருக்காரு. அவர் வந்து சொல்லுவார். அவர்கிட்ட நல்லா அட்வைஸ் கேட்டு இது பண்ணிக்கங்க. உங்கள் டவுட் எது இருந்தாலும் கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுரேந்தர். நான் பார்த்தீங்கன்னா இங்கே வாழப்பாடி தான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து படிச்சுட்டு இருக்கேன். போன டைம் POLICE எக்ஸாம் எழுதுனா ஓவராலில் போயிடுச்சு. சரி, இருந்தாலும் சாரோட மோட்டிவேஷனால தொடர்ந்து படித்து அடுத்து S I exam எழுதி இப்போ கிளியர் பண்ணிட்டு தாலுக்கு S I select ஆயிருக்கேன். என்னோட ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்தோட லாஸ்ட் மார்க் இடையில தான் வாங்கிட்டு இருப்பேன். எல்லாரும் first mark, second mark, third mark வாங்கிட்டு இருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா இடையில லாஸ்ட் மார்க் வாங்கி சார் திட்டு தான் வாங்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் என்னோட முயற்சி என்னன்னா, நான் ஆரம்பத்துலேருந்து S I POLICE இது ரெண்டு தான் போனால் S I போலீஸாக தான் போகணும்னு என்னோட ஆசை. எக்ஸாம்பிள் வந்து எல்லாம் என்னோட அதிக மார்க் எடுத்தவங்களாம் இருக்காங்க, அவங்களாலலாம் வேலை கிடைக்கல. எக்ஸாமும் இருக்கணும், பிசிக்கல் இருக்கணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எக்ஸாம் பிசிக்கல் ரெண்டுமே இருந்தால் தான் இங்கே பாஸ் பண்ண முடியும். சரி, இதில் யார் யார் S I போகணும்னு நினைக்கிறீங்க, அடுத்து போலீஸ் போகணும்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே S I ஆகணும்னு நினைச்சா கை தூக்குங்க. பிசிக்கல் எந்த அளவுக்கு இருக்கீங்க நீங்க? இப்போ என் கூட கூட ஒரு பையன் வந்திருந்தான். ஹைட் வந்து பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல போயிட்டான். பிசிக்கல் ஃபுல் ஸ்டார் அடிக்கிற பையன், மார்க் நல்ல மார்க் எடுத்திருந்தான். அங்க வந்துட்டு பாயிண்ட் ஃபைவ் அவன் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டான், ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஹைட்டு அவன் ஃபர்ஸ்டே செக் பண்ணியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணியிருப்பான். பண்ணாதனால ஹைட்ல போயிட்டான். அதனால S I POLICE படிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹைட்டை செக் பண்ணுங்க. ஜஸ்ட் கூட அங்க ஏதோ ஒன்று பண்ணி அவங்களே வர வச்சிருவாங்க. அங்க தண்ட தண்டால் புல்லப்ஸ் ஏதோ ஒன்று போட்டு வர வச்சிருவாங்க. ஆனா ஹைட்டை மட்டும் எதுவுமே பண்ண முடியாது. அந்த பாயிண்ட் ஃபைவ் ஒரு சென்டிமீட்டர் கூட இல்லை, அதுல பாதி இவ்வளவுதான், அதை வர வைக்க முடியல அவனால. திரும்பி அடுத்து S I படிக்கிறது இப்போ படிச்சுட்டு இருக்கோம், மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் படிக்கிற மாதிரி என்னென்ன ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் அதை கரெக்டாக செக் பண்ணிக்கிங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கு, அதுக்கப்புறம் படிக்குவாங்க. படிக்க வந்துட்டு படிக்க வரக்குள்ளே பிசிக்கலும் வச்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு டைம் பிசிக்கல் ஓடுங்க, அதுக்கப்புறம் இதை படிக்க ஆரம்பிங்க. படிக்க வரவங்க வந்துட்டு என்ன எதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். இந்த இங்கே எழுதி போட்டிருக்கோம் பாருங்க, இந்த மாடல் தான் போன டைம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருந்தாங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ நாங்கள் எழுதாங்க கேட்டிருந்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே மாதிரி தான் வரும், ஒண்ணுமே மாறாது. என்ன ஒரு ஒன்று ரெண்டு கொஸ்டின் தான் மாறும் தவிர இதுல இருந்து தான் இது வரும். நம்ம கம்மியாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது எதுனா பொருளியலும் கெமிஸ்ட்ரி மட்டும் தான் கம்மியாக படிக்க வேண்டியது. மேலோட்டமாக படிச்சா போதும், அதுல இருந்து கொஸ்டின் வந்துருந்தா. Current affairs current affairs current affairs பொறுத்த வரைக்கும் அப்போ எப்படி படிச்சுட்டே இருக்கணும். லாஸ்ட் போகிற டைம்ல ஒரு மெட்டீரியல் அவைலபிள் தருவாங்க, அதில் படிச்சா வந்துடும். மேக்ஸிமம் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த கப்பல் போர் இடையில ஏதாவது சண்டை கண்டை வார் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுல இருந்து அதோட தலைநகர், அது அதிபர் யார், அந்த மாதிரி தான். இப்போ லாஸ்ட்டாக கூட வந்து உக்ரைன் தலைநகர் தலைநகர் என்ன கேட்டிருந்தாங்க, அதுல நிறைய இருந்துச்சு. ஆனா அதுல நான் தப்பு பண்ணியிருந்தேன், ரஷ்யா தலைநகர் போட்டிருந்தேன் மாஸ்கோன்னு. அந்த மாதிரி ஈஸியாக தான் கேட்பாங்க. அந்த டைம்ல நம்ம என்ன, நம்ம டிவியில வந்துட்டு அதிகமாக நியூஸ் கேட்டுட்டு இருக்கல வந்து ரஷ்யா தலைநகர் மாஸ்கோல வந்து புதின் பேசிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு அங்க போயிட்டு எனக்கு வந்து உக்ரைன் தலைநகர் வந்து மாஸ்கோன்னு வந்துச்சு. உக்ரைன் தலைவர் வந்து கியூ, அது கேட்டிருந்தாங்க, அதில் தான் தப்பு பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி இதை பார்த்துங்க, இந்த படி படிங்க. தமிழ்ல பார்த்தீங்கன்னா நூறு தான். தமிழ்ல எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ஆறுல இருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் படிச்சிருங்க. தமிழை முடிச்சு ஒரு பக்கம் வச்சிடணும். அப்புறம் நீ எக்ஸாம் நெருங்க, எக்ஸாம் படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் தமிழ் முடிச்சிட்டா அதுக்கப்புறம் தமிழ் எடுக்கவே கூடாது. எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் தமிழ் எடுக்கக்கூடாது. இலக்கணம் மட்டும் தான். இலக்கணம் தெரிஞ்ச மாதிரி தான் வரும். இலக்கணம் வரும், படிச்சா புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழ்ல மோ பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு கொஸ்டின் தான் தப்பானோம் தப்பாகணும், மற்றபடி தப்பே ஆகக்கூடாது. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் அது இங்கிலீஷ் நல்லா வர பசங்க ஃபுல்லாக அடிச்சிருவாங்க. இங்கிலீஷ் இல்லையா, அது பயப்படவே கூடாது. உன்னால முடிஞ்ச முயற்சி பண்ணு. பத்துக்கு அஞ்சு போட்டால் போதும் இங்கிலீஷ், பாதிக்கு பாதி எடுத்தா போதும் இங்கிலீஷ். ஆனா அதெல்லாம் அங்க இல்லை, உன்னோட தெரிஞ்ச இடத்துல நீ வந்து கான்ஃபிடண்டா இருக்கணும். தெரியாத இடத்துல அது எவ்வளவு போயிட்டு போட்டோம். தெரிஞ்ச இடத்துல நீ ஃபுல் மார்க் எடுத்தாங்கன்னு வச்சுக்க, தெரிஞ்ச இடத்துல நீ கான்ஃபிடண்டா, மற்ற இடத்துல நீ போனா போயிட்டு போதும் பாத்துக்கலாம். தெரிஞ்ச இடத்துல நீ கான்ஃபிடண்டா இருந்தா உன்னை யாருமே அடிச்சு முடியாது. அந்த மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜில நீ இப்போ கொடுத்தாலும் நாற்பது நாற்பது SI POLICE படிக்க ஆரம்பிச்சுன்னா சைக்காலஜி நீ எப்போ கொடுத்தாலும் சரி, தூக்கத்தில் எழுப்பி இந்த கணக்கு போட சொன்னாலும் நாற்பது நாற்பது போட்டுடணும். நாற்பது நாற்பது எடுத்தே ஆகணும். ஒன்று ரெண்டு தான் தப்பாகணும் தவிர நாற்பது நாற்பது போடணும். நீ மற்றது படிக்கிறதெல்லாம் வேஸ்ட். அடுத்த அடுத்த பட்சம் சைக்காலஜி. சைக்காலஜி நீ என்ன நாற்பது நாற்பது போடுறியா, அதுதான் உன்னை மார்க் அடுத்த லெவலுக்கு தூக்கிட்டு போகும். புரிஞ்சா? அடுத்து சைக்காலஜி நாற்பது நாற்பது வருதா, தமிழ் முடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் தான் நீங்க இந்த பக்கம் வரணும். தமிழை முடிச்சுட்டு அடுத்து சைக்காலஜி எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, எப்போ கொடுத்தாலும் போடுவோம் அப்படின்னா இந்த பக்கம் வரணும். இந்த பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி படிக்கணும். ஹிஸ்ட்ரி பத்துக்கு எப்படியோ பத்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஹிஸ்ட்ரி பாலிட்டி ஆறுலேருந்து பத் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் படிச்சிடணும். இதெல்லாம் சயின்ஸ் மட்டும் தான் பதினொன்றாம் பன்னெண்டாவது படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு கொடுத்துருவாரு நினைக்கிறேன், சார் கொடுத்துருவாரு. பதினொன்றாம் பன்னெண்டாவதுல என்ன எந்த பாடம் படிக்கணும் அது மட்டும் கொடுத்துருவாரு. அதை மட்டும் முடிச்சோம். பதினொன்றாம் பன்னெண்டாவதுல ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் தான் வரும். அது சயின்ஸ்ல இருந்து மட்டும் வரும். மற்றபடி ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு கொஸ்டின் வரும்னு நினைக்கிறேன். அது நம்ம தெரிஞ்ச மாதிரி தான் வந்துடும். ஏன்னா நம்ம நடத்தக்குள்ளே அதை நடத்திடுவாங்க. மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் முடிச்சிடணும். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜியாகிரபி டென்த்து தான், நைன்த்து டென்த்து டென்த்து தான் ரொம்ப அதிகம். இந்த ஆறுலேருந்து ஒன்பதாவது வரைக்கும் கேட்கறத விட டென்த்தில் தான் அதிகமாக கேட்டுறாங்க ஜியாகிரபி. அதனால அதை டென்த்து எப்போ கேட்டாலும் அந்த இது மட்டும் எப்போ கேட்டாலும் அந்த கொஸ்டின் தெரியும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்னு வச்சுக்க. Book back box, S I police பொறுத்த வரைக்கும் புக் பேக் பாக்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா மேலோட்டமா கேட்கறாங்க. இந்த வாட்டி கேட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேட்டது ஏதாவது பார்த்தீங்களா? பார்க்கலையா? ஆ கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் சார் கொடுத்துருவாரு. நீங்க மேலோட்டமா அப்படியே டீப்பா இறங்கி படிக்கணும். tnpsc லெவலில் படிக்கலாம் இல்லை, tnpsc அது வேற உலகம். நம்ம SI POLICE பொறுத்த வரைக்கும் இது வேற உலகம். இந்த வாட்டி ஜெயிலரும் ஆட் பண்ணிக்கிறாங்க. SI இந்த வாட்டி ஆயிரம் வேக்கண்ட் சில்லற வரும்னு நினைக்கிறேன், கன்ஃபார்ம் வரும். ஏன்னா ஃபயர் சர்வீஸு, ஜெயிலரு, தாலுக்கு இது மூணு வர்றதுனால ஆயிரம் சில்லறை தாண்டும். எப்படி இருந்தாலும் வேலை கிடைச்சிரும் நல்லா படிச்சீங்கன்னா. ஓகேவா?
கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஆர்மி ரிலேட்டடாக போலீஸ் போலீஸ்லேருந்து என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காங்க அதை அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாரு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நியூஸ் பேப்பர்ல விட்டுருந்தாரு, முதலமைச்சர் சாதனை போட்டு ஒரு பெரிய ஃபர்ஸ்ட் பேஜில் விட்டுருந்தாங்க. அவ்வளோதான் அவர் கொண்டு வந்த திட்டமே, அவ்வளோதான். அதை ஒரு ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் ஞாபகம் வச்சா போதும். அந்த மாதிரி ஒரு எலெக்ஷனால அவங்கவுங்க என்னென்ன சாதனை பண்ணிக்கணும்னு போட்டுருக்காங்களா, நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, அது ஒரு ஃபோட்டோ மட்டும் பிடிச்சி வச்சுக்க போதும். அதை மட்டும் பிடிச்சி அதுதான் கேட்க போறாங்க, மேலோட்டமா கேட்பாங்க. ஏன்னா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து முதலமைச்சர் கீழ தான் இல்லைங்குது, உள்துறை அமைச்சர் கீழ இருக்குது. உள்துறை அமைச்சரோட தலைவர் வந்து முதலமைச்சர் தான், அவருடைய சாதனை தான் கேட்பாங்க மேக்சிமம், வேற ஒன்றும் கேட்க போறதில்ல. அப்புறம் இந்த எந்த நாட்டோட வார் நடக்குது, இதுதான் கரண்ட் அஃபேர்ஸ். பொருளில இது வந்து நாலு கொஸ்டின் தான் வரும், ஈஸியாக தான் வரும். லெவன்த் டுவெல்த் கொஞ்சம் படிக்கணும், அதுக்கும் சிலபஸ் கொடுத்துருவார் சாரு, எல்லாம் சார்ட்ட சொல்லிடுறேன், நீங்க கேட்டு ஓகேவா. அடுத்து குடிமையில ஆறுல இருந்து பத்து வரைக்கும் கான்ஃபிடன்ஸ் குடிமையில சொல்லி அடிக்கலாம். ஆறுல இருந்து பத்து வரைக்கும் நீ என்ன கொஸ்டின் கேட்டு எப்போ கேட்டாலும் ஞாபகம் வச்சுக்கணும். ஜியாகிரபி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஜியாகிரபி படிச்சுட்டுனா வச்சுக்க நல்லா இருக்கும். அடுத்து ஹிஸ்ட்ரி பாக்ஸு புக் பேக் இது மட்டும் விட்டுறவே கூடாது. அதுக்கு மேல உள்ளார வந்து என்ன இம்பார்ட்டன்டா பார்த்தாவே தெரியும். நம்ம பார்த்தா அப்படியே மொக்க கொஸ்டினா இருக்கும், ஆஹா படிக்கவே படிக்காது, தெரிஞ்சு சும்மா அவ்வளோதான். ஆனால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து எப்போ கேட்டாலும் சரி ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம சயின்ஸ் ஒரு சயின்ஸ் படிக்கிறோம், நைன்த் சயின்ஸ் படிக்கிறோம்னா வச்சுக்க, ஒரு மாசம் கழிச்சு நைன்த் படிச்சாலும் புக்கு ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த துண்டு சீட் மட்டும் படிச்சா போதும், அது மட்டும் ஞாபகம் வந்துரும்னு வச்சுக்க. ஏன்னா நம்ம தெரிஞ்ச கொஸ்டின் எப்படி இருந்தாலும் ஞாபகம் வந்துடும். இந்த தெரியாத கொஸ்டின் இருக்குல்ல, அது எப்படி ஆன்சர் பண்றோம் அதுதான் இங்க எல்லாத்தையுமே இருக்கு. அந்த தெரியாத கொஸ்டின் மட்டும் எழுதி வச்சு படிங்க. வேற வேற ஏதாவது கொஸ்டின் கேட்டீங்களா? என்ன கொஸ்டின் கேட்டீங்க? எக்ஸாம் சென்டர்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் காலைல நூற்றி நாற்பது கொஸ்டின் வந்து மெயினு, மதியானம் வந்து நூறு கொஸ்டின் வந்து தமிழா, காலைல வந்து நூற்றி நாற்பது கொஸ்டினா ஃபஸ்ட்டு ஜிகே போட்டு முடிச்சிருவேன், ஈஸியாக முடிச்சுட்டு அது சைக்காலஜி வந்து நல்லா யோசனை பண்ணி போடணும்னா அது உங்கள் விருப்பம். வாட்ச் கட்டிக்கலாம், நான் வாட்ச் கட்டாத போட்டேன் இந்த தாட்டி, ஆனாலும் பத்து நிமிஷம் முன்னாடி முடிச்சிட்டேன். வாட்ச் கட்டிங்க, நார்மல் வாட்ச் கட்டிப்பாங்க, விடுவாங்க. விடலாம் சார் இந்த மாதிரி விடுங்க சார், எனக்கு டைம் பத்தாதுன்னு கேட்டு வாங்கிட்டு உள்ளார போயிருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் சைக்காலஜி முடித்தேன். சைக்காலஜி முடிச்சோடனே அடுத்து வந்து தமிழ் இங்கிலீஷ் பார்த்தேன். இங்கிலீஷ் எனக்கு அவ்வளோக்கும் தெரிஞ்ச மாதிரியே தெரியல, இருந்தாலும் போ போட்டு தமிழ் முடிச்சுட்டு சைக்காலஜி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஜிகே வந்தேன். ஓரளவுக்கு அப்படியே ஒரு பக்கமாக வந்தேன். தெரியாத கொஸ்டின்லாம் கொஸ்டின் வட்டம் போட்டு அப்படியே வந்துட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஸ்டின் பேப்பர் சார் சார் என்ன சொல்லுவாருன்னா ஃபுல்லாக கொஸ்டின் பேப்பர் மார்க் பண்ணிட்டு அப்புறம் சேடோ பண்ண சொல்லுவாரா. ஆனால் அங்கே என்ன என்ன பிரச்சனை ஆகுதுன்னா வச்சுக்க, அவங்க வந்து ஏன் என்ன சேடோ பண்ணாத இருக்க ஏன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுறாங்க. நான் என்ன பண்ணேன்னா வச்சுக்க, கொஸ்டின் பேப்பர்ல ஒரு பத்து கொஸ்டின் நான் படிக்கிறேன்னா சேடோ பண்ணிட்டு இருக்கேன்னா, அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆன்சர் ஷீட்ல சேடோ பண்ணுவேன். அந்த பத்து பத்து கொஸ்டின் மட்டும். திரும்பி அடுத்த பத்து கொஸ்டின் பார்ப்பேன், தெரியாத கொஸ்டின் மட்டும் மட்டும் அதை மட்டும் சேடோ பண்ணுவேன். அந்த மாதிரி பத்து பத்தா போகல அவங்க வந்து பார்த்தா சேடோ பண்ணிருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியுது ஓஎம்ஆர் ஷீட்ல. அதனால என்னை ஒன்றும் கண்டுக்கல. ஃபுல்லாக அந்த நூற்றி நாற்பது கொஸ்டின் நம்ம ஃபுல்லாக மார்க் வச்சுட்டு சேடோ பண்ணக்குள்ள வந்துன்னா அது அவங்க ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க, என்னடா இவன் படிச்சுட்டே இருக்கான் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது அது வேணாம். ஒரு பத்து பத்து கொஸ்டினா ஒரு இருபது வேற ஓகேவா.
Exam, physical, interview. எக்ஸாமில் நூற்றி நாற்பது, இது எழுபது மார்க்கு, இது பாஞ்சு மார்க்கு, இங்கே பத்து, அதில் அது எக்ஸ்ட்ரா வந்து அஞ்சு மார்க்கு. புரியலையா? ஆ ஓகே. இது எழுபது மார்க் வந்து எழுபது கொஸ்டின் நூற்றி நாற்பது மார்க்கு. அதுதான் இங்கே பிரித்து எழுதி வச்சிருக்கேன். ஓகேவா? பிசிக்கல் வந்து பாஞ்சு mark, long jump, high jump, running. ஒரு ஸ்டார் அடிச்சா ரெண்டு மார்க்கு, ரெண்டு ஸ்டார் அடிச்சா அஞ்சு மார்க்கு. புரியுதா? அதே மாதிரி இதுலயும் ஒரு ஸ்டார் அடிச்சா ரெண்டு மார்க்கு, அஞ்சு ஸ்டார். இப்போ ஒருத்தன் மூணு மா மூணு எல்லாத்துலயும் ஒரு ஸ்டார் தான் அடிக்கிறான். எத்தனை எத்தனை மார்க் வரும்? ஆறு தான் வரும். ரெண்டு ஸ்டார் போட்டால் தான் அஞ்சு மார்க், மூணு மார்க் எக்ஸ்ட்ரா வரும். அதை மட்டும் தெரிஞ்சு நீ வந்து பிசிக்கல ஃபுல்லா பசங்க வந்து எப்பயுமே மார்க் நீ பார்டர்லேயே வந்தாலும் பிசிக்கல் ஃபுல் மார்க் போட்டா உனக்கு வேலை. பிசிக்கல் பொறுத்தே தான் மாறும். ஏன்னா நான் ஒரு நூற்றி இருபது கொஸ்டின் தான் போட்டேன், அறுபது மார்க் எடுத்தேன்னா நூற்றி இருபத்தாறு கொஸ்டின் போட்டு அறுபத்தி மூணு மார்க் எடுத்து அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு மார்க்லாம் எடுத்த பசங்க இருக்காங்க எழுபதுக்கு. அவனுக்குலாம் வேலை கிடைக்கல. ஏன்னா பிசிக்கல் அவனுக்குலாம் வரல. சரி பிசிக்கல் பண்ணா போதுன்னா அடுத்து இன்டர்வியூ இருக்கு. ஆ இன்டர்வியூ நினச்சி பயப்படாதீங்க. நீங்க வந்து எக்ஸாம்ல மார்க் எடுங்க, வாரத்துக்கு ஒரு டைம் பிசிக்கல் பண்ணுங்க. பிசிக்கல் பண்ணிட்டு நீங்க இது ரெண்டையும் முடிச்சுட்டு உனக்கு இங்க பிசிக்கல் ஃபுல் ஸ்டார் போட்டோம் சார், ஒரு நாலு ஸ்டார். இப்போ பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டார் ஒரு ஸ்டார் கூட போடாத பொண்ணுங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நீங்க மார்க் எடுத்தீங்கன்னா நீங்க உள்ளார வந்துடலாம். ஆனா இந்த தாட்டி இதை மாத்துவோம்னு நினைக்கிறேன். ஸ்டார் எல்லாம் பொண்ணுங்க உள்ளார வந்து எப்படி அவங்க அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ரொம்ப பாலை தூக்கிட்டாவே சும்மா தூக்கிட்டாவே ஒரு மார்க் ஒரு ஸ்டார் போட்டுடலாம். அவங்க அது கூட பண்ணலாம் எப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்து இன்டர்வியூ இன்டர்வியூ வந்து பத்து பத்துக்கு ஏழு மார்க் குறைஞ்சபட்சம் போட்டாங்க போட்டுடலாம். நல்லா நீட்டாக டக்கின் பண்ணி யூனிஃபார்ம் போட்டு போனால் அவங்க அஞ்சு மார்க். அதுக்கப்புறம் நம்ம பேசுகிற விதம், நம்ம என்ன பேசுகிறோம் அதை அதை பொறுத்து தான் நம்ம ஏழா எட்டா ஒன்பதா அப்படியே வேற உலகம் அது. இது அப்படியே புக்கா, அப்படியே பிசிக்கல் வந்து நம்ம உடம்பா, இது வேற உலகம் நம்மளை சுத்தி முடிஞ்சு வேலை. கேள்விங்களா? அதான் சொல்றேன், கேள்வி நம்ம சுத்தி நம்ம அப்பா. இரு ஒரு நிமிஷம், ஆஹ் இரு ஒரே பொறுமையா வரேன். இன்றைய என்னன்னா அது எப்படி படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். சும்மா ஒரு மேலோட்டம் சொல்றேன். நம்மளை பத்தி நம்ம அப்பா அம்மா என்ன பண்றாங்க, நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம டிகிரி என்ன, டிகிரிலேருந்து கொஸ்டின், அப்பா அம்மா என்ன பண்றாங்க, அப்பா அம்மா அதுல ஒரு கொஸ்டின், சரி நம்ம என்ன மாவட்டம், நம்ம மாவட்டம் என்ன ஃபேமஸ், என்ன அப்போது என்ன பிரச்சனை, அப்போது என்ன இஷ்யூ இருக்கு, ஏதாவது பிரச்சனை, அப்புறம் தமிழ்நாடு அந்த டைம்ல உலகத்துல ஏதாவது பிரச்சனை, கரண்ட் ஹாபி, ஸ்போர்ட்ஸு, அச்சீவ்மெண்ட்டு.
இது மூணு வந்து இம்பார்ட்டன்ட். அங்கே ஒரு பேப்பர் ஒரு ஒரு பேப்பர் கொடுத்துருவாங்க. அதில் உங்கள் நேமு, என்ன படிச்சிருக்கீங்க, அச்சீவ்மெண்ட், ஹாபி, ஸ்போர்ட்ஸ், இது அப்படியே கொடுத்துருப்பாங்க. நம்ம அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணுவோம், ஸ்போர்ட்ஸ் என்ன அது எழுதிடுவோம். எழுதிட்டு அதுலேருந்து தான் கொஸ்டின் வரும். நம்ம அங்கே என்ன எழுதுறோமோ அதை பொறுத்து தான் கொஸ்டின். ஓகேவா? அப்புறம் அதுதான் போட்டோம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபிசிக்கலை முடிச்சுட்டு உங்களுக்கு மார்க் மட்டும் வரட்டும், அப்புறம் அதை பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன கொஸ்டின், இப்போ நம்ம மட்டும் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்க, அதுலேருந்து தான் போவாங்க. அப்படியே அதுலேருந்தே தொடர்ச்சி அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்து மேலே இப்போ ரெண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்களா, அதுக்கு மேலே அதில் கேட்க வாய்ப்பெல்லாம் அப்படி நிறுத்திட்டு இன்னொருத்தர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நாலு பேர் நாலு பேர், ஒரு லேடி ஒரு மூணு ஜென்ஸ் வந்துருந்தாங்க. அப்படி மாற்றி மாற்றி கேட்பாங்கன்னு வச்சுக்க. அந்த டைம்ல சுச்சுவேஷன் பேஸ்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். இன்டர்வியூ வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து அவங்க பேசுறோமோ அதே அளவுக்கு அவங்களும் நமக்கு மதிப்பு கொடுத்து நல்லா நீட்டாக பேசுவாங்க. அது இன்டர்வியூ படிக்கிறப்ப தெரியும். ஆனால் பிசிக்கல் முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை மாதம் இடையில கேப் இருக்கும். அந்த ஒன்றரை மாதம் கரெக்டாக பயன்படுத்தணும். ஏனோ தானோ படிச்சா அங்கே போய் மாட்டிக்கும். பிரச்சனை இதில் இப்போ டிஎன்பிஎஸ்சினாச்சு, அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இப்படி வெறித்தனமாக முடிச்சுட்டு எக்ஸாம் மார்க் வருது இல்லையோ ஏதோ ஒரு மார்க் போட்டு நம்ம போயிட்டு சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் என்னாச்சுன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இன்னும் எக்ஸாம் நினைக்கிறேன், எஸ்ஐ எக்ஸாம் முடிச்சேன்னா அக்டோபர் அக்டோபரா அக்டோபர்ல பிசிக்கல், டிசம்பர் இருபத்தி ரெண்டு இன்டர்வியூ. வேற நான் ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் முடித்தேன். இந்த பிசிக்கல் பண்ணுறப்பெல்லாம் சுத்தமாக படிக்கவே வராது, எனக்கு படிக்கவே முடியாது. இன்டர்வியூ அப்போ இது வேற உலகம், அது இது வேற உலகம். இன்டர்வியூ இன்டர்வியூ இருபத்தி ரெண்டாம் தேதி முடிச்சேன்னா இடையில எத்தனை மாதம் கேப் இருக்கும்? ஒரு நாலு மாதம். இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம சும்மா இருப்போமா, ஊர் சுற்றுவோம். நீங்க ஏன் ஆசை கேட்குறீங்க? ம், எதனால ஆசையா? சின்ன வயசுல இருந்தா. சரி, நீங்க எய்மா தான். நீங்க சின்ன வயசுல இருந்து. நீங்க? ஆ, யாரு சொல்லலாம், அதையும் சொல்லலாம். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன சொன்னான்னா, எங்க பக்கத்து வீட்டு அண்ணன் போலீஸ் ஆகிருக்காரு. அவர் அப்படியே அவர் பார்க்கக்குள்ள ரொம்ப எனக்கு பார்த்தாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த யூனிஃபார்ம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும், அது பார்த்து எனக்கு போலீஸ் ஆனால் போலீஸ் ஆகணும் தான் ஆசை அப்படின்ட்டான். இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நான் அப்படி சொல்றேன், அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன், பக்கத்து வீடு, அப்பா, தெரிஞ்சவங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டேஷன் போயிருந்தாங்க நல்லா இருந்துச்சு, இல்லை என் ஸ்கூல் படிக்கல வந்திருந்தாங்க டிஎஸ்பி மேடம், அந்த மாதிரி போயிருந்தோம். சரி சரி, அடுத்து இருக்குமா? ரைட்டு. தமிழா?
ஆசைதான் ஆயிரம் விட எங்க போகுது? என் கூட படிச்ச பசங்க, என் கூட நல்லா படிச்ச பசங்களா இருக்காங்க, என்னோட மார்க் அதிகமாக எடுத்தாங்க. என்னன்னா மா ரிசல்ட் வந்தப்போ, எக்ஸாம் ரிசல்ட் வந்தப்போ வந்து என்னன்னா என்னோட அதிக மார்க் எடுத்துட்டா நல்லா ஓரா பண்ணிட்டு இருப்போம், நான் நல்லா கண்டுக்க மாட்டேன். வாங்கடா பிசிக்கல் இருக்குடா, எனக்கு தெரியும்டா. என்னன்னா எப்ப நான் எப்பயுமே சரி, சைக்காலஜியில் நாற்பது நாற்பது, தமிழ் இங்கிலீஷ் நான் கண்டுக்க மாட்டேன், ஜிகே இதுல எப்பயுமே வந்து என்னை அடிச்சுக்க முடியாது, நான் மார்க் எடுத்துருவேன், அந்த அந்த ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கும். அதே மாதிரி பிசிக்கல்ல எவன் வந்தாலும் சரி கான்ஃபிடென்ட், ரன்னிங்ல என்னை பீட் பண்ணவே முடியாது, ஆறு ஸ்டாருக்கு ஆறு ஸ்டார், அந்த அந்த கான்ஃபிடென்ட் எப்பயுமே எல்லாத்துக்கும் வேணும். SI ஆறு பசங்க எல்லாத்துக்கும் நீங்கள் SI ஃபுல் ஸ்டார் போட்டால் தான் உங்களுக்கு வேலை. ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஸ்டார் விட்டா கூட ஓவராலில் போயிடும். ஒரு மார்க் அரை மார்க்லாம் இல்லை, கா மார்க்ல என் ஃப்ரெண்ட்ஸுங்க அழுகுறாங்க, ஃபோன் பண்ணி டெய்லி அழுவோம். ரிசல்ட்ல வந்தீங்கன்னா ஒரு பையன் என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அழுதான். என்னால் கண்ட்ரோல் பண்ண, ஏன்னா போன தாட்டி நான் வந்து ஓவரால் பிசியில் ஓவரால் விட்ட கூட ஒரு மார்க்ல போயிடுச்சு. அப்போ நான் யார்ட்டையும் கால் பண்ணா, ஆனால் சார் எனக்கு கால் பண்ணி மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தார் ஒரு ஒரு மணி நேரம். ஏன்னா அந்த மாதிரி மார்க் எடுக்கக்குள்ள நல்ல மார்க் எடுக்கணும், பிசிக்கலில் ஃபுல்லுக்கு ஃபுல் அடிக்கணும். அதுக்கு இப்பயிலேருந்து ரெடி. கடைசி ஒரு மூணு மாதம் நல்லா வர பசங்க ஓடி போயிடணும், தாண்டிடணும். ஆனால் அந்த வராத பசங்க வந்து இப்போலேருந்து வாரத்தில் ஒரு டைம் சனி ஞாயிறு சனி ஞாயிறு கிளாஸ் இருக்கா, திங்கக்கிழமை சூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா புதன்கிழமை ஏதோ ஒரு நாள் கிரவுண்ட் இருக்கு ஓடுங்க. இந்த காமார்க்கில் விட்ட பசங்க என்ன சொன்ன என்னாச்சுன்னா அவங்க வந்து இப்போ போட்டிக்கு வரணும், எப்படி இருந்தாலும் திரும்பியும் காமார்ல தான் போச்சு, அரை மார்க்கில் போச்சு, ஒரு மார்க் போச்சு, திரும்பி போட்டி. அவங்களாம் நீங்கள் பீட் பண்ணா எங்கே பீட் பண்ணீங்கன்னா பிசிக்கலாக தான் பீட் பண்ண முடியும். எக்ஸாம்ல அவங்க உங்களுக்கு ஈக்குவலாக எடுத்துருவாங்க, பிசிக்கலாக பீட் பண்ணணும். ஆனால் பிசிக்கலாக அவங்க திரும்பி வருவாங்க. எக்ஸாம் நல்ல மார்க்கு, பிசிக்கல், இது ரெண்டு தான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூல வந்து எந்த வேலை கிடைக்கும். இந்த தாட்டி ஜெயிலர் வருது, அசிஸ்டன்ட் ஜெயிலரா, ஆ அந்த எக்ஸாம் நான் எழுதுனேன் டிஎன்பிஎஸ்சியில். ஜெயிலர் அப்ளை பண்ண எழுதுனேன், மோசமா எப்படி சொல்றது, வாழ்க்கை கஷ்டமான ஒரு எக்ஸாம்னா அதுதான் நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு சேலத்துல நான் இங்க படிச்சுட்டு இருந்தேன், சேலம் என் ஊரு, சேலத்தை அப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க போட்டது கோயம்புத்தூர்ல. என்ன பண்றது, அப்படி விடிய விடிய ரெண்டு காலைல ஒரு ஒரு மணிக்கு எழுந்துச்சு கிளம்பி அது பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. அதை போய் எழுதுனா காலைல ஒரு எக்ஸாம், மத்தியானம் ஒரு எக்ஸாம். காலைல முந்நூறு மார்க், மத்தியானம் முந்நூறு மார்க்கு, கம்ப்யூட்டர் பேஸ்டு வேற, ஒண்ணுமே பண்ண முடியல. அதை கொண்டு வந்து இங்கே சேர்த்தது பரவாயில்ல தான், சேர்த்தது நமக்கு தான் பெனிஃபிட்.
கொண்டு வந்து சேர்த்தது
ஏன்னா tnpsc அவங்க நடத்தி ரிசல்ட் விட்டு நம்ம போறதுக்குள்ள நம்ம டக்குன்னு உள்ளார போயிடணும். வருஷம் இந்த வருஷம்லாம் அடுத்த வருஷம் போயிடலாம்ல. ஆனால் tnpsc இப்போ குரூப் ஃபோர் எழுதுறாங்கன்னா ரிசல்ட் அடுத்த வருஷம் விடுவாங்க. அது ஒரு ஆறு மாசம் வந்து அப்படியே வெரிஃபிகேஷன் அது பண்ணுவாங்க. அப்புறம் போஸ்டிங் போடுறது ஒரு மாசம், ஒரு ரெண்டு வருஷம். vijayaragavan sir சொல்ற மாதிரி தான் என்னன்னா, வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம் தான். கடமைக்கு செய்தா அது தோல்வி, கடமையை செய்தா வெற்றி. எல்லாத்துக்குள்ளேயும் திறமை இருக்கும். அந்த இப்போ உங்களுக்கு திறமை இருந்தாலும் தான் படிக்க வந்துருக்கீங்க, படிக்க முடியும், என்னால சாதிக்க முடியும் அப்படிங்கிறதா நீங்க வந்திருக்கீங்க. அந்த இடத்துல விடாமுயற்சியோட போராடி வெற்றி பெறணும். ஏன்னா நீங்க கடமை கடமைக்கு செஞ்சுன்னா தோல்வி அடைஞ்சிருவீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கூட இருக்கவங்களாம் போயிடுவாங்க. செம்ம, அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஒன்று யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. வந்துட்டீங்க, வந்த இடத்துல உங்க உங்க திறமை காமிங்க, படிங்க, படிச்சு சா வெற்றி பெறுங்க. பார்க்குறவன் ஆயிரம் கேள்வி சொல்லுவான். ஊர்ல எங்க எந்த இடத்துல போனாலும் சரி, என்ன படிக்கிறீங்க, படிச்சுட்டே இருப்பீங்களா? படிச்சு நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர்ல படிக்க ஆரம்பிச்சேன். உம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் ஒரு வருஷம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணக்குள்ள வந்து ஒரு ஆறு மாசத்துல போயிடலாம்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் படிக்க தான் தெரியுது, படிக்க படிக்க தான் தெரியுது, நம்ம என்னன்னு புரிஞ்சதுக்கே ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணக்குள்ள குரூப் ஃபோர் வந்துருச்சு, குரூப் டூ வந்துருச்சு, குரூப் ஒன் தானே எனக்கு தேவை SI POLICE, சும்மா இது கடமை தான் தானே சொல்றேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து விடாமுயற்சியோட படிங்க, பாஸ் பண்ணிடலாம். அப்படிதான் மேலோட போயிட்டு இருந்துச்சு. அது வரைக்கும் இந்த கால்ஃபர் பண்ற வரைக்கும் அப்படியே ஒரு நீங்க வந்து ஒரு ஜூன் ஜூன்ல கால் பண்றாங்களா, அது வரைக்கும் நீங்க என்னென்ன கவர் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் கவர் பண்ணிடணும். அதுக்கப்புறமேட்டு என்னன்னா கால்ஃபர் விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த சிலபஸ் எடுத்து கையில வச்சுக்கணும். பதினொன்னா பன்னெண்டாவது ஆறுல இருந்து பத்து வரைக்கும் எது படிச்சீங்களோ பிரச்சனை இல்லை. படிக்காத சப்ஜெக்ட் இருக்குல்ல, அந்த சிலபஸ்ல எந்த பாடம், அதுல புக் பேக்கு பாக்ஸு முக்கியமான கொஸ்டின் அதெல்லாம் படிச்சிடணும். அந்த ரெண்டரை மாசத்துல கவர் பண்ணிடணும். கடைசி ஒரு பாஞ்சு நாள் வந்து ஃபுல் ரிவிஷன் வச்சிடணும். நீங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா எக்ஸாமு பிசிக்கல் இது ரெண்டு தான் உங்க இதா இருக்கணும். இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க, பாத்துக்கலாம். அப்போதைக்கு பிளான் பண்ணா போதும். சரி, வேற
நீங்க நீங்க வந்து SI ஆகிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆயிருக்கு.
ரெண்டரை வருஷம் இல்லை.
இந்த படிக்க ஆரம்பிச்சு
ஆனா படிச்சது வந்து நான் ஒவ்வொரு எக்ஸாம் இடையில, இப்போ SI எக்ஸாம்ல தானா அது ஒரு மூணு ஆறு மாசம் படிச்சிருப்பேன். இடையில ஒரு நாலு மாசம் கேப் விட்டு போயிருதா, திரும்பி அதை பிடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம் ஆயிருது. இப்போ லாஸ்டா POLICE ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம் எழுதிட்டு ஓவரால் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். என்னாச்சுன்னா நவம்பர் பிப்ரவரியில பிசிக்கல் அட்டன் பண்ணேன். அது இடையில ரெண்டு மாசம் கேப் இருந்துச்சு. பிசிக்கல் முடிச்சுட்டு மார்ச் ஓவரால் மார்ச் வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தேன். இடையில ஒரு நாலு மாசம் கேப் ஆயிருதா, திரும்பி அந்த விட்ட கேப்பை திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் ஒரு ஒன்றரை மாசம் இழுத்துருச்சுன்னு வச்சு. இப்போ குரூப் ஃபோர் மாதிரி தொடர்ந்து ரெகுலரா படிக்கல, எக்ஸாம் முடிக்கிறோம், பிசிக்கல் அட்டன் பண்ணக்குள்ள அது மறந்துடுதா, அடுத்து இன்டர்வியூ போகல இன்னும் ஃபுல்லா மறந்துடும். திரும்பி அதை படிக்கிறது ரெண்டு மாசம் ஆயிரும்னு வச்சுக்க. தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கணும். குரூப் ஃபோர்னா எழுதணும்னு விட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து அதில் ஓவரால் வச்சு திரும்பி அதை பிடிக்கிறதுக்கு ரெண்டு மாசம் ஆயிரும். பிடிச்சிட்டு திரும்பியும் எல்லாம் கவர் பண்ணி வரணும், மூணு மாசம் ஆயிரும், அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆயிரும். ஆ
பிசிக்கலுக்கு நீங்க எப்படி டைம் எடுக்கிறீங்க? சைக்காலஜி பார்க்கறதுக்கு டைம்
பிசிக்கலாக நான் டைம் எடுத்தது கிடையாது.
படிக்கிறதுக்கு எப்படி?
நான் POLICE எக்ஸாமில் வந்து பிசிக்கல் ஃபுல் ஸ்டார் அடிச்சுன்னா எப்பயுமே எனக்கு என்னன்னா லாங் ஜம்ப் மட்டும் தான் வராது. கவுர் நீ இப்போ ஏற விட்டாலும் ஏறுவேன், ரன்னிங் இப்போ நானூறு மீட்டர் ஓட விட்டாலும் ஓடுவேன். லாங் ஜம்ப் மட்டும் தான் வராது. அது கடைசி ஒரு ஒரு மாதம் இருந்தால் எனக்கு போதும். நான் அது எனக்கு எனக்குள்ள கான்ஃபிடென்ட். உங்களுக்கு வந்து வரலன்னா இப்போலேருந்து ட்ரை பண்ணணும், புரியுதா? எது வராதோ அதை மட்டும் ஃபுல்லாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். லாங் ஜம்ப் வராதுன்னா ட்ரை பண்ணிட்டே சும்மா போகிறோமா, ஏதோ ஒரு நாள் போறியா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை சனியார் கிளாஸ் இருந்தால் திங்கக்கிழமை போங்க, போயிட்டு ரன்னிங் ஒரு பத்து ரவுண்டு அடிங்க. பத்து ரவுண்டு இல்லை அஞ்சு ரவுண்டு அடிச்சே ஆகணும்.
மூணு கிலோமீட்டர்லாம் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடி ஆகணும். ஓடிட்டு அதுக்கப்புறம் லாங் ஜம்ப் ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணணும். யூடியூப்ல பாருங்க, லாங் ஜம்ப் தாண்டணும் இப்படிலாம் போட்டிருப்பாங்க. தாண்ட தாண்ட தான் வரும், உள்ள வராது. கிடைச்சிலாம் ஒரு ஒரு மாசத்துல லாங் ஜம்ப் கொண்டு வந்துடலாம்னா முடியவே முடியாது. ஏன்னா அப்பெல்லாம் நீ ஒரு ரெண்டு மூணு டைம் தாண்டினாவே உன் கால் வலிக்க ஆரம்பிச்சிடும், ஓட நடக்க கூட முடியாது. அப்போ இன்னொரு டைம் தாண்டனா உன் ஸ்ட்ரென்த்தே வரவே வராது. அதனால இப்போலேருந்தே அதை தாண்டி தாண்டி காலை வந்து பழக்கப்படுத்தி வச்சுக்கணும். வேற இதை நினைச்சு நம்ம மார்க்கு பிசிக்கல வாரத்தில் ஒரு டைம் அட்டன், வாரத்தில் ஒரு டைம் போயே ஆகணும். வரவங்க பிரச்சனை கிடையாது, வராதவங்க போய் தான் ஆகணும். கடைசியில வந்து நீங்க வரலாம், ஆஹா பிசிக்கல பண்ணியே தான் ஆகணும். எஸ்ஐக்கு போலீஸ் படிக்கிற மாதிரி தான் சொல்றேன். tnpsc படிக்கிறவங்களாம் அவன் தேவையே இல்லை, அவன் எக்ஸாம் மட்டும் படிச்சா போதும். அவங்க உடம்பே சரியில்லாலும் சரி, காய்ச்சலா இருந்தாலும் சரி, அன்னைக்கு மட்டும் எக்ஸாம் மட்டும் நூத்தி அறுபத்தஞ்சு மேல போட்டா அவங்க வேலை. இது அப்படி கிடையாது, பிசிக்கல் பண்ணியே ஆகணும். கடைசி டைம்லாம் பதற்றம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் என்ன பண்ணேன், எஸ்ஐ எக்ஸாம்ல வந்து தாலுகா எஸ்ஐ கிடைச்சிருச்சு. தாலுகா எஸ்ஐ கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணேன், எனக்கு பிசியில் அதிகம் எழுதியிருந்தேன், அதில் அறுபத்தி மூணு மார்க் வந்துச்சு. சரி நம்மளைய நாலு டைம், நான் ஆல்ரெடி நாலு டைம் எழுதியிருந்தேன், இது அஞ்சு டைம் போலீஸ் எக்ஸாம். நம்மளை நிராகரிச்சது வந்துட்டு நாம் வாங்கி நிராகரிக்கணுன்ட்டு ஒரு ஆசையில போனேன். ப்ராக்டிஸே பண்ணல. போயிட்டு ரன்னிங்கு எல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் நாள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நாள் வந்து கயிறு எடுத்து ஏறிட்டேன். லாங் ஜம்ப் வந்து நாலரை மீட்டர் தாண்டா போதும், நான் அஞ்சு மீட்டர் தாண்டேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது தாட்டி அஞ்சரை மீட்டர் தாண்டேன். ஆனால் ரெண்டுமே பவுலு. எவ்வளோனா கோட்டுக்கு இவ்வளோதான், ஒரு ஒரு சென்டிமீட்டர் அரை சென்டிமீட்டர் ரெண்டு. சரி ஆண்டவன் வந்து நம்ம வேணான்ட்டான் அப்படின்னு வந்துட்டேன். இல்லைன்னா அதையும் வாங்கிட்டு எனக்கு வேணாம் கைப்பட எழுதி கொடுக்கலாம்னு நினச்சேன். அந்த மாதிரி சொல்கிறேன், கான்ஃபிடண்டாக இருக்கணும். தொடர்ந்து ரெகுலராக தான் பண்ணால் தான் வரும். நான் அதில் ப்ராக்டிஸ் பண்ணாத விட்டதுனால பவுல் ஆகிட்டே இருந்துச்சு. லாங் ஜம்ப் பொறுத்த வரைக்கும் ரன்னிங்கும் வேகமாக இருக்கணும், கரெக்டாக அந்த பட்டையில் வைக்கணும், ஹைட் டைம் போகணும், லென்த்தும் போகணும். அப்போ தான் நம்ம அந்த நாலரை மீட்டர் கிடைக்கும்னு வச்சுக்க. பொண்ணுங்களுக்கு மூணு. வேற அவ்வளோதானே போலாமா? சரி எல்லாம் நல்லா பண்ணுங்க. இல்லாட்டி எஸ்ஐ அடிச்சிடலாம், ஓகேவா? பயப்படாதீங்க, எந்த டவுட்டாக இருந்தால் எதாக இருந்தாலும் கேளுங்க, சார்ட்டு கேளுங்க, இல்லை எனக்கு கூட கால் பண்ணுங்க. எந்த எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நான் கிளியர் பண்ணிடுறேன், ஓகேவா? சரி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.